கஷ்டப்படுறோம். அந்த கஷ்டப்படுற நேரத்துல அரசுகிட்ட கோரிக்கை வைக்கிறோம். இவ்வளவுதான். இந்த தொழிலை அழிக்கவே முடியாதுன்னு நான் இன்னைக்கு சொல்றேன். சோறு இல்லாத ஒரு மனிதன் வாழ்ந்துடலாம், துணி இல்லாத ஒரு மனிதன் வாழ முடியாது.
எங்க நல்லா ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நிறுத்தினா தானே சீலை விற்கும்.
அப்ப இந்த எதையெல்லாம் இருந்தாலும் ஒரு முதல்ல ஒரு மானங்கிறது ஒரு முக்கியம். மானத்தை இழந்து எவனும் வாழ முடியாது. சோறு இல்லாத ஒரு நாளைக்கு இருந்துருவான், உடம்புல துணி இல்லாத ஒரு நாளைக்கு இருக்க முடியாது. அப்ப இந்த தொழில் அழியறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, பயப்பட தேவையில்லை.
அதுக்குதான் ரப்பர் பேண்ட் தயார் பண்ணி விடுறாங்களா, அதை ஏதாவது பாதுகாப்பு பண்ணா தானே.
ஆனா கொஞ்ச நாள்ல வந்து
இப்ப தறி தொழில் அப்படின்னா தறி தொழில்காரர் இப்ப ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டாங்க, பூரா நைட்டி போட்டுக்கிட்டாங்க, சீலை யாரும் எடுத்து கட்டுறாங்க. நம்ம சீலை எங்க விற்கும்?
நைட்டி தறியில வர்றது
என்ன
எல்லாம் ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே, உங்களுக்கு சீலை எப்படி விற்கும்?
இல்லைங்க, இப்ப
அதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு முட்டுப்புள்ளி வச்சாதான் நம்ம தறிக்காரன்
இத நீங்க சொல்றது ரைட்டு தான்.
கேட்டா தானே யாரு இது தொழில் வந்து பாதுகாப்பு வந்து இப்ப காலம் மாறி போச்சு.
பேண்ட் போடு யாருக்கிட்டையும் நாம வந்து சொல்ல முடியாது.
சொல்லுங்க, யாராவது சீலை கட்டுறாங்களா?
இன்னைக்கு ஒரு திருமணம் நடக்கும் போது சேலை கட்டுறோம்.
எண்பது போட்டு ஓட்டினா கூட நாற்பது போட்டு ஓட்டுறாங்க.
அவருடைய பண்பாடு கலாச்சாரத்தை அவங்க கடைபிடிக்கிறான்.
யாராவது போடுறாங்களா? கிடையாது.
இன்னைக்கு சேலை எங்க விற்காத இருக்குது?
ஆ சொல்ல, யார் சீலை கட்டிக்கிட்டு இருக்கிறா?
இல்ல இல்ல கோயம்புத்தூர்ல கூட இப்ப பொங்கல்ல பாத்தீங்கன்னா எல்லா பிள்ளையும் காலேஜ் பிள்ளைங்க சீலை தான்.
சேலை தான் கட்டுது பண்பாடு கலாச்சாரம். இப்ப வேற ஏதாவது வந்து நான் சொன்ன கருத்தில் உடன்பாடு இருக்கு அல்லது உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்ற யாராவது கருத்து தெரிவிக்கலாம், தாராளமாக தெரிவிக்கலாம். இப்ப நான் அரசியலே நம்ம கோரிக்கை வைக்கலாம்னு சொல்லியிருக்கேன். சாமி இன்னொரு கோரிக்கை சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறவங்க யாராவது இருந்தா கருத்து சொல்லுங்க. சொல்லுங்க. இல்ல வேற ஏதாவது கோரிக்கை வைக்கலாம் அப்படிங்கிற பட்சத்துல
இல்லை, நீங்க சொன்ன கோரிக்கை அனைத்தும் உண்மையானது. இது வரைக்கும் வந்து நம்ம பிரச்சனை நெசனாவது நெசவாளர் அஞ்சு ஆறு ஒரு ஏழு எட்டு வருஷமா முதல்ல வந்து சொந்தமாக உழைச்சி ரெண்டு தறி போட்டேன். அந்த தறியை ஓட்டி ஓட்டியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அஞ்சு தறி போட்டேன்.
தெரியுது தெரியுது.
தறியை உழைச்சி நைட்டு போல இரவு போல உழைச்சி தான் போட்டேன். நமக்காக இந்த ஒன்றரை வருஷமா இந்த இந்த சில பிரச்சனை, இந்த நம்ம கூலி பிரச்சனை இருக்குது. நமக்காக போராடுறதுக்கு எந்த ஒரு அமைப்போ எந்த ஒரு அரசியல் கட்சியோ யாரும் முன் வரல, யாருமே முன் வரல.
வரல வரல.
ஒரு துண்டு பேப்பர்ல கூட நம்ம நியூஸ் வரல. அதுதான் உண்மை. இன்னைக்கு இவ்வளவு பேர் எடுத்து ரெண்டு மூணு கூட்டத்தை நடத்தி தனி ஒரு அவரு எந்த ஒரு அமைப்போ எதா இருந்தாலும் சரி அந்த மனம் வரணும், நமக்காக போராடுற குணம் வரணும். அதை வந்து அண்ணாங்கிட்ட இருக்குது, வீகிட்ட இருக்குது. அதுக்கு அவர் நம்ம கிட்ட கேட்கறது வந்து ஒரு ஒத்துழைப்பு. அவர் அழைச்ச நேரத்துக்கு வந்து போராட்டத்துக்கு தான் கூப்பிடுறாரு. அதை நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம நமக்கு தெரியும். அப்ப இப்ப எனக்கு தெரியுதுன்னா எனக்கு நண்பர்கள் இருப்பாங்க, எனக்கு ஒரு ஒரு பக்கத்து கிராமத்துல ஒரு ரெண்டு மூணு பேர் தெரியும், அவங்க தறிக்காரா இருப்பாங்க. அவங்கள எந்த ரூபத்திலையும் கூட்டிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அவங்க வருவாங்க. நாம செய்ய வேண்டியதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச பக்கத்துல ஊரா இருக்கட்டும் உறவினராக இருக்கட்டும், நம்மளுக்கு தெரிஞ்ச அதை சொல்லி அதை கூட்டிட்டு வந்த மாதிரி அந்த பிரச்சனையை முழு தீர்வு காண என்னுடைய கருத்தா இருக்குது. நன்றி.
இல்லை, நம்ம ஓனர் ஒரு ஒவ்வொரு ஓனர் வேலை கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறீங்க, நமக்கு என்ன நமக்கு தொழில் இருக்குது, என் ஓனர் வேலை கொடுக்குறாங்க நாங்கள் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க இருக்கு.
வாய்ப்பு பிரச்சனை இல்லை.
அது வந்து அவங்க மனசு அவங்க உடனே வரணும். எல்லாம் ஒன்று ஒன்றா இருந்து பண்ணாதான் பண்ண முடியும்.
இருக்கா அதெல்லாம் கவர்மெண்ட் நமக்கு சிலை
ஆ
அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா சூரத்தோட தரம் வந்து குறைவுன்னு நமக்கு தெரியும், ஓனர்களுக்கு தெரியும், நெசவாளர்களுக்கு தெரியும், வாங்க போகிற மக்களுக்கு வந்து அது தெரிய போகிறதில்ல.
பிடிச்சி மொதல் ஆட்சி இருந்துச்சு, ஐநூறு குறிக்காரன் ரெண்டாவது கட்ட ஆட்சி விட்டாங்க. அதில் ஏழு
அதோட தரம் குறைவு, நம்மளோட இளம்பிள்ளை சேலையோட தரம் உயர்வுன்னு.
அதையும்
அதனால அரசாங்கம் வந்து இதுக்கான ஒரு முயற்சியாவோ அவங்க ஆராய்ச்சி துறை மூலமாகவோ ஆராய்ச்சி துறை மூலமாகவோ நம்ம நெசவாளர்கள் அதாவது இளம்பிள்ளை சேலைகளை வந்து தரத்தை வந்து வெளிப்படுத்தணும். சூரத் சேலையோட தரத்தோட கம்பேர் பண்ணி வெளிப்படுத்தினாங்க அப்போ நம்மளோட சேலை வந்து கொஞ்சம் தரம் உயர்வுன்னு தெரியும் போது மக்கள் வந்து வாங்குவாங்க. சூரத் சேலையோட தரம் குறைவுன்னு தெரியும் போது அதை வந்து புறக்கணிப்பாங்க. இதுதான் என்னோட கருத்துங்க.
அடுத்தது யாராவது கருத்து தெரிவிக்கிறீங்க யாராவது இருக்கீங்களா?
ஜி, இன்னும் வேற யாராவது கருத்து, உங்களுடைய கருத்து சொல்றீங்க, உங்களுடைய கருத்து தான் முக்கியம். அதாவது ரொம்ப இல்ல, முக்கியமா நாம சொல்றதை அடுத்து வேற ஏதாவது கருத்து இருந்தா சொல்லுங்க. வேற ஏதாவது.
விஜயவாளர்கள் முக்கியமாக இப்போ வந்து லோன்ல சில பேர்கள் வாடி கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து கொஞ்சம் முன்கருத்தாவே வைங்க. ஆ தள்ளுபடி வந்து ஏன்னா வந்து நீங்க சில சங்கர் சொன்ன மாதிரியே வீட்டுக்கு வந்து உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் தான் கிடைக்குது. இருபது அஞ்சு கிலோ ஓட்டினா ஆயிரம் ரூபாய் தான் கிடைக்குது. அந்த ஆயிரம் ரூபாயை வச்சு சாப்பிட முடியாது. அதனால வந்து இந்த லோனை வந்து முற்றிலும் கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரி கூட ஏற்பாடு பண்ணுங்க. இப்போதைக்கு தற்காலிகமாக கூட என்ன சொல்றது, கோரிக்கையா முன்னெடுத்து கூட வைங்க.
அவர் சொல்றது ஒரே கோரிக்கையே வச்சிடலாம். அது அவர் சொல்றது தான் பரவாயில்ல. தள்ளுபடி
வந்து இப்ப நாலு தறி போட்டுக்கிறாங்கன்னா வந்து தறிக்கு வந்து எப்படி எட்டு லட்சம் கொட்டாய் கட்டுறது பத்து பதினஞ்சு லட்சம் ஆகி போயிருது.
ஆமாங்க,
நாலு லட்சத்தை வச்சு பேசாதீங்க, பதினஞ்சு லட்சத்தை வச்சு பேசுங்க. பதினஞ்சு லட்சத்தை வந்து எங்க லோனா தான் போட்டுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த லோனா போடும்போது நீங்க வந்து நாலு தறிக்கு வந்து பத்து கிலோ தான் ஓடுது. பத்து கிலோ போடும்போது ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு. ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு இன்னைக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் லோன் கட்ட முடியாது. இப்போ வந்து நம்ம வந்து போராட்டம் போட போனோமா இல்ல இதையும் வைங்க. இந்த லோன் விஷயத்தை வந்து முக்கிய புள்ளியாக முன்ன வைங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து முக்கியமா வந்து லோன் பிரச்சனை தான் வந்து அதிகமா ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நூற்றுக்கு இப்போ வந்து பார்க்கும்போது தொண்ணூறு பர்சன்ட் பேர் லோனை பத்தி தான் பேசுறாங்க. அதை வந்து கொஞ்சம் முக்கிய முன்னே வைங்க. மிக்க நன்றி.
இது முன்னணி வச்சு எந்த கம்பெனிக்காரனும் லோன் தர மாட்டானா, அப்புறம் என்ன பண்றது?
இப்ப லோனு தான் பிரச்சனை, நிறைய பிரச்சனை ஓடி இருக்குது. ஆ
இல்ல இப்ப நம்ம லோன் பிரச்சனையை முன்ன வச்சோம்னா எந்த கம்பெனிக்காரனும் தறிக்காரன் போய் லோனு கேட்டா இவன் தள்ளுபடியில கொண்டுகிட்டு வந்துருவானா, தறிக்காரனுக்கு லோனே கொடுக்க மாட்டானே.
ஆ இப்ப வந்து ரெண்டு தறி வச்சுக்கிறான், ரெண்டு தறினா மூணு லட்சம் கிடையாது, ஏழு லட்சம் எட்டு லட்சம் வருது. அந்த கொட்டாயை கட்டி போடுறது எட்டு லட்சம் ரூபா வருது.
தள்ளுபடி பண்ணிட்டாவே கொஞ்சம்
வேலை கரெக்டா இருந்தா
இல்ல இல்ல லோன் விஷயத்துக்கு போனோம்னா தறிக்காரெல்லாம் டைம் அதை வந்து தறிக்காரனை வந்து அதுக்கு ஏதோ ஒரு டைம் கேட்கலாம். லோன் கோரிக்கை வச்சுன்னா இப்ப லோனுக்காரனால தான் வந்து ஒண்ணும் இல்லாத கூட ஒரு கரண்ட் சர்வீஸ் வச்சு லோன் கொடுத்து தான் தறி போட்டிருக்கிறான். லோனுக்காரன் அழிச்சுன்னா தறி அழிஞ்சு போயிடும். அதுக்கு என்ன பண்ணுவீங்க? இப்ப யார் லோன் இல்லாத இருக்கிறேன்னு சொல்லுங்க.
அதைத்தானே சொல்லிட்டு
ஆ.
இல்ல தற்காலிகமா நிறுத்தி கூட வைக்கலாம்.
நிறுத்தி வைக்கலாம். அவனை குறுக்கோணம்
நான் சொல்றது வந்து லோனுக்காரனை சொல்லல சாமி, அரசு ஏத்துக்கணுங்க இந்த கடனை.
அரசை ஏத்துக்கணும். இவர் வந்து லோனுக்காரனை தள்ளுபடி பண்ணணுங்கிறாரு. லோனுக்காரனை தள்ளுபடி
எந்த பேங்க்ல வாங்கினாலும் கவர்மெண்ட் அதை கட்ட சொ- கட்ட சொல்றோம்.
இப்ப விவசாயம் இல்லையா?
கவர்மெண்ட் ஏத்துக்கணும்.
கவர்மெண்ட் ஏத்துக்கணும்னா என்ன? தனியார் பேங்க்லயா இருந்தாலும் ஏத்துக்கணும் தான் நம்ம கோரிக்கை.
நம்ம வந்து
அப்படி எழுதி வைக்கணும் தனியார் பேங்க்னா மொத்தமாக கேட்டோமா கவர்மெண்ட் வந்து தள்ளுபடி ஆகும்.
அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறது நம்ம தெளிவா அதை தான் எழுதி
எழுதிடுறாங்கல்ல.
தெரியாதே நம்ம போட்டோம்.
இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன்.
அப்புறமேலு சூரத்துல
பேசு, பேசு பாட்டி.
அப்படியே லைட்டா கொஞ்சம் கவனிங்க. இதெல்லாம் கோரிக்கை நிறைவேறி நாலு கோரிக்கையோட இதுக்கு மேல இந்த கோரிக்கை நிறைவேறிச்சுன்னா கூட உங்களால அந்த க- நீங்க ஓட்டுறதுக்கான உழைப்புக்கான கூலி உங்களுக்கு கிடைக்குமா? அதையும் நீங்க சேர்த்து கேளுங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி அஹ், கொடுத்த அதே புட்டா ரகத்துக்கு இரநூறு ரூபா அப்ப சம்பளம். இதில் யாராவது மறு கருத்து தெரிவிக்கிறீங்களா? இரநூறு ரூபாய்க்கு நான் மேல வரணும்னு சொல்றீங்களா? யாராவது இருக்கீங்களா? அதான் சொல்றேன். அப்ப ஓட்டுனதோட இப்ப குறைஞ்சா ஏறி இருக்கா? குறைஞ்சிருக்குல்ல. அந்த உழைப்புக்கான கூலி ஏற்றணுமா வேணாமா? அதை யாரா கேக்குறீங்களா?
அது ஏத்தக்கூடிய இதுக்கு வேணும். இப்ப லோனே கட்ட முடியாது தடுமாறான.
அதெல்லாம் நான் சொல்றேன், சூரத்தலை விட்டுருங்க. அது முடிஞ்சாலுமே தீர்மானம் நிறைவேறிடுச்சு, நம்ம கோரிக்கை யாராவது ஏத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க ஓட்டுறதுக்கான கூலி உங்களுக்கு கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்கும். முயற்சி நாம தான் பண்ணணும்.
அதையும் கேட்கணும்.
அதுக்கு
சந்தைப்படுத்தலாம் வந்து இப்ப வந்து
சந்தைப்படுத்துறது ரெண்டாவது விஷயம். முதல்லயே நீங்க ஓட்டுறவங்களுக்கு யாராவது ஒரு ஓனர் சொல்லுங்க, கிடைக்குமா?
வந்து விலைவாசி எல்லா பொருளுமே கூலி மட்டும் ஏன் குறையுது?
நீங்க கொடுக்கணும்னு நான் சொல்ல வரல. மத்தவங்களுக்கு இதை கேட்டா கிடைக்குமா?
எப்படி கிடைக்கும்?
போராடினா கிடைக்குமா கிடைக்காதா? கூலி
எப்படி கிடைக்கும்? எல்லாம் சொந்த ரகம் போட்டு சும்மா கொண்டு போய் இரநூறு ரூபாய்க்கு முந்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு வந்துடுறாங்க.
அதே அதான் நான் சொல்றேன். இப்ப நீங்க குறிப்பிட்ட ஒரு ரகத்தை அவர் செட் பண்றாரு. அந்த ரகத்துக்கு கூலி நம்ம அவர் சேர்த்து கொடுக்க முடியுமா முடியாதா?
சும்மா ஒவ்வொரு வாரத்துக்கு வாங்கி போட்டு ஓட்டி கொண்டு போய் சும்மா கொடுத்து
சொந்த ரகம் போட விட்டுருங்க. அவர் டேரக்டா கொண்டு போய் ஒரு கடையில சேர்த்து ஒரு பெரிய முதலாளியால அவ்வளவு ஒரு லாபத்தை ஈட்ட முடியுதுன்னா அந்த லாபத்துல உங்களுக்கு கூலி ஏற்றி கேட்டா கிடைக்குமா கிடைக்காதா? அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து
அண்ணாவிலேயே வந்து கூலி பத்து ரூபா இருபது ரூபா அடுத்து கொரோனா முடிஞ்சு
சாமி, இப்ப ஒரு நிமிஷம் கவனிங்க. இப்ப அவர் சொல்றது கரெக்டு தான். இருபது வருஷத்துக்கு முன்ன இருந்த ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கூலியை தான் இன்னைக்கு இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. நம்ம ஏத்துக்கலாம். இப்ப கூலி சேர்த்து கேட்கலாம், ஏத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூலி சேர்த்து கேட்கலாம். இப்ப முதல்ல கேட்க வேண்டியது நான் முழுக்க தறி ஓடுறதுக்கு கோல் கொடுன்னு தானே கேட்கணும். அப்புறம் கூலி பத்தி பேசலாம். இன்னைக்கு நம்ம உயிருக்கே உச்சி ஊஞ்சலாடிட்டு இருக்கும் போது எனக்கு கூலி உயர்த்தி கொடுத்தா என்னத்தை போய் கேட்கறது?
ஆறு மாசம் இப்போ இருக்கிற மாதிரி இருந்தா பாதி பேர் தறி வித்து போடுவான்.
கூலி வந்து அன்னைக்கு வந்து அத்தியாவசிய
அதான் நான் சொல்றேன், நான் போலீஸ்லயே போட்டிருந்தேங்க. இந்த நிலைமை இருந்தா இந்த ஆறு மாசத்துல மொத்த தறியும் நாயலாங்கை போயிடும், உறுதியா போயிடும்.
இன்னைக்கு வந்து விலைவாசி எல்லாமே
ஒரு வருஷத்துல போற தறியும் வித்து போடுவாங்க. அதுக்கப்புறம் சூரத்காரன் சொல்றது ரேட்டு விலை கீழே விற்கும்.
அரிசி அன்னைக்கு வந்து பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு வச்சு கிலோ, இன்னைக்கு ஐம்பது அறுபது ரூபாய்க்கு ஏறிடுச்சு. ஆனா கூலி வந்து குறைஞ்சிட்டு தான் இருக்குது.
சும்மா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு வந்துருச்சு.
லைட் எரியுதா பாரு.
அரிசி பருப்பு எண்ணெயில கை வைக்கலைங்க.
சரிப்பா, நம்ம பேட்டி வேணா எடுத்துக்கலாம்.
திமுக ஆட்சி வந்தப்ப இதுல கையை வச்சுட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
எடுத்துட்டு அப்படியே ஒவ்வொரு நெசவாளர்கிட்டையும் அவங்களுடைய கருத்தை பதிவு பண்ணிக்குவோம்.
விலை ஏறி போச்சு. அதுக்கப்புறம் பத்து வருஷ காலத்துல அதுல கை வைக்கல. எது எதுலயும் கை வச்சாங்க, இதுல கை வைக்க கிடையாது.
இன்றைக்கு நெசவாளர்களை காப்பாற்றணும்னா கொஞ்சம் லோனை கொஞ்சம் தள்ளி வைக்கணும், ஒரு ஆறு மாச காலம்.
தள்ளி வைக்கணும். நம்ம கொடுப்போம் கோரிக்கை, முடிஞ்ச அளவு கொடுப்போம். அரசாங்கம் என்ன செய்தா தானே உங்களுடைய கோரிக்கை என்னென்ன வைக்கணுமோ அதை நம்ம வைக்கிறோம்.
லோன்காரன் கை வைக்கல, மறந்து வச்சுட்டு அப்புறம் கால் டம்ளர் கொடுத்துருக்காங்க. கை வச்சா டபுள் பண்ணிடுவாங்க. போர்க்காரெல்லாம் ஒண்ணும் பண்ண
சாமி அப்படியே கொஞ்சம் அமைதியா இருங்க, ஒரு கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
இருங்க. ஏன்னா நம்மளுடைய அமைப்புடைய சித்தாந்தமே அமைதி தான். பொறுமையா இருக்கணும், அமைதியா இருக்கணும். எந்த ஒரு கூச்சலோ குழப்பமோ இருக்கக்கூடாது, அதான் முக்கியம். எந்த இடத்துல போனாலும் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி பிரஸ் மீட் இருக்கிறதுனால கொஞ்சம் கவ அமைதியா இருங்க. அப்பதான் நம்மளுடைய கோரிக்கை நம்ம வெறுமனே கூட்டத்தோட கூட்டம் முடிஞ்சிடக்கூடாது. அப்ப நம்ம மீடியா பர்சனுக்கு போகணும், எல்லா இடத்துக்கும் தகவல் போய் சேரணுங்கிறதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் நம்ம பண்ணிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. நம்ம கூட்டம் முடிஞ்சிட்ட வேண்டி ஒவ்வொருத்தரும் கையெழுத்து போட்டு ஒவ்வொரு இடத்துலையும் இன்னொரு விஷயம், எல்லாரும் ஒவ்வொரு ஊர்ல இருந்து வந்திருப்பீங்க இல்லையா, அந்த ஊரோட ஒருங்கிணைப்பை நீங்க பண்ணுங்க. அந்த ஊர்ல நீங்க ஒரு ஒருங்கிணைப்பாளரா இந்த பிரச்சனை எல்லாம் முடிவு வரணும். ஒரு ஒருங்கிணைப்பாளரா இருந்து போன் எடுத்து அதை நீங்க வாய்ப்பை பயன்படுத்துங்க.
ஐயா என்ன வீட்டு போயிட்டு பண்ணுறான்.
மைக்கை ஆஃப் பண்ணிடலாம்.
இல்லை இன்னும் போகலைங்க, நான் போயிட்டு பண்ணுறேன்.
இங்க அப்படியே ஒரு ஒரு அஞ்சாறு பேர் பின்னாடி வரதுன்னா பேக் வரது.
ம். நீங்க ஏன்டா தொடர்ந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்கிற?
பழனிமலா போ, பழனிமலா பொங்கல்லையே உனக்கு காசு தரலங்கிறல்ல, போய் நில்லு. ஆ.
போ முதலாளி பாப்பா பிள்ளை போ.
சும்மா சிவா சிவா கூப்பிடு சிவாவை.
வாங்க.
எனக்கே தெரியாது, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், சுரேஷ். ஆ அங்கே எங்கள் வீட்டுக்கிட்ட அவர் வரல. சரி, நீங்கள் போய் கருத்து போங்க.
நம்ம என்னத்தங்க கருத்து சொல்றது? அவங்க மட்டும் அவங்க என்ன சொல்லணுமோ அதை சொல்றதுக்கு தான் கூட்டிக்கிறாங்க, சொல்லிட்டாங்க, அவ்வளோதான்.